அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். இன்று நாம் யாருக்கெல்லாம் தடையில்லா வருமானம் வரும் என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கான கிரக நிலை என்ன ஜாதகத்தில், அது எப்படி இருந்தால் எப்படி தடையில்லா வருமானம் வரும் என்று பார்ப்போம். தடையில்லா வருமானம் பெறுவதற்கு லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, 10ஆம் அதிபதி இவர்கள் நால்வரின் நிலையை கவனிக்க வேண்டும். அப்போதுதான் இவர்களுக்கு சரியான நிலையில் தடையில்லா வருமானம் வரும் என்பதை பற்றி சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது லக்னாதிபதி என்பவர் ஜாதகராகிறார். இந்த ஜாதகருக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடம் சம்பந்தப்படும் போது அவருக்கு நல்ல வருமானங்கள் வரும். ஆனால் இந்த இரண்டாம் இடத்துடன் 10ஆம் இடமும் சம்பந்தப்படும் போதுதான் தொழிலில் நல்ல வருமானம் வரும் இவருக்கு. ஆனால் இந்த 10ஆம் இடம் வலுப்பெற்றிருந்த இரண்டாம் இடம் தொடர்பு பெற்றிருந்தாலும் அங்கு மூன்றாம் இடமும் சம்பந்தப்பட வேண்டும். ஏனென்றால் போட்டிகள் இல்லாத தொழிலே கிடையாது. அப்படி பார்க்கும்போது 3, 10, 2 லக்னம் இவைகள் நான்கும் சம்பந்தப்படும் போது இவர்களுக்கு ஒரு நல்ல தொழில் அமைந்துவிடும். அதில் எவ்வளவு போட்டிகள் வந்தாலும் அதில் வெற்றி பெற்று இவர்கள் ஒரு நிலையான தடையில்லா வருமானத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள் தொழிலில். அதன் பிறகு பார்ப்போமேயானால் இவர்களுக்கு 11ஆம் இடமும் நன்றாக இருக்க வேண்டும். அப்போதுதான் தொழிலில் நல்ல லாபம் வரும், சேமிப்பும் ஏற்படும். அப்படி சேமிக்கும் போதுதான் இவருக்கு வருமானம் வந்ததற்காக அந்த ஜாதக நிலை சரியாக செயல்படுகிறது என்ற அர்த்தம்.
ஆனால் இப்படி வருமானம் பெருகி இருந்தாலும் தடையில்லாமல் வந்து கொண்டிருந்தாலும் அதனால் புகழ் கிடைக்குமா? பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பத்திலிருந்து வந்து அதனால் புகழ் பெற்றவரா? இல்லை இவராக முயற்சி செய்து தொழிலில் தடையில்லா வருமானத்தை ஏற்படுத்தி கொண்டவரா என்பது பற்றி பார்க்கும்போது இங்கு ஐந்தாம் இடமும் பார்க்கப்பட வேண்டும். ஐந்தாம் இடம் நன்றாக இருந்தால் இவருக்கு ஒரு கௌரவமான நிலையில், நல்ல நிலையில் அந்த வருமானங்கள் வந்து கொண்டிருக்கும். அதனால் இவருக்கு புகழும் கிடைக்கும். இந்த ஐந்தாம் இடம் சுவர் வீடாக இருந்து தொடர்பு பெறும்போது, அதுவே அந்த ஐந்தாம் இடம் என்பது பாவர் வீடாக இருந்து அங்கு 6, 8, 12ஆம் அதிபதிகள் இருப்பார்களேயானால் இவருடைய வருமானம் நேர்வழியில் வந்ததாக இருக்காது. ஆறாம் இடம் சம்பந்தப்படும் போது கடன் மூலம் வந்த வருமானமாக இருக்கும். அதனால் இவருக்கு பிரச்சனையும் இருந்து கொண்டிருக்கும். எட்டாம் இடம் சம்பந்தப்படும் போது இவருக்கு புதையல் யோகமே ஏற்பட்டிருக்கும். அதனால் வந்த வருமானமாக இருக்கும். 12ஆம் இடம் சம்பந்தப்படும் போது 6, 12 சம்பந்தப்படுகிறது என்றால், அதாவது இரண்டாம் இடம் 12ஆம் இடத்துடன் சம்பந்தப்படுகிறது என்றால் இவருக்கு வரும் வருமானம் அனைத்தும் கண் துடைப்பு போல இருக்கும். வருமானம் வருகின்ற மாதிரி தான் தெரியும், ஆனால் கையில் தங்காது. இவருக்கும் தடையில்லா வருமானம் வரும். 12ஆம் இடம் சம்பந்தப்படுவதால் வரும் வருமானம் எங்கு செல்கிறது என்று தெரியாமல், வந்த வழி தெரியாமல் போய்விடும். ஆகவே குறிப்பாக லக்னம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், 10ஆம் இடம், இந்த நான்கும் நல்ல நிலையிலிருந்து நான்கும் சம்பந்தப்பட்டால் இவரை தொழிலில் யாரும் அசைக்க முடியாது.
நல்ல தடையில்லா வருமானத்தை ஈட்டி அஞ்சாம் இடம் சம்பந்தப்படும் போது புகழ் பெற்று வாழ்வார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் சந்தேகங்கள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 948733, மன்னிக்கவும், 9487313300. நன்றி.